நாடு முழுக்க எண்ணப்பட்ட வாக்குப்பதிவுகளை அடுத்து ஆளும் பாஜக கூட்டணி 292 இடங்களையும், congress கட்சி 234 இடங்களையும், மற்ற கட்சிகள் 17 இடங்களையும் வென்றிருக்காங்க. இதுல பாஜக மட்டும் 240 தொகுதிகளை பெற்றிருக்கு. கடந்த 2019 தேர்தல் போது 303 இடங்களை பெற்று தனிப்பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைச்சது. இந்த தடவை 63 இடங்களை இழந்தது. இதனால கூட்டணி கட்சிகளை நம்பிதான் பாஜக இந்த முறை ஆட்சி செய்ய வேண்டிய பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டது. பாஜக ஆட்சி கூட்டணி கட்சிகளுடைய தயவோடு அமைந்தால் அது எப்படி இருக்கும்? congress தலைமையிலான இந்தியா கூட்டணி இப்ப பெற்றிருக்கிற வெற்றி எந்த வகையில் அந்த கட்சிகளுக்கு உதவும்? இது போன்ற விஷயங்களை தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RR Facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. ஜனநாயகத்தை காக்க வேண்டிய ஊடகங்கள் ஒருதலை பட்சமாக தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய எக்ஸிட் போல் இதெல்லாம் வெளியிட்டு மக்களை குழப்ப முயன்றா கூட நாட்டு மக்கள் எல்லாரும் ஒரு தெளிவான தீர்ப்பை இந்த தடவை அளிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதன் மூலம் மக்கள் மனங்களை புரிந்து கொள்ளாம ஊடகங்கள் எடுத்த ஒரு சார்பு நிலைக்கு ஒரு சரியான சம்மட்டி அடி கொடுக்கப்பட்டிருக்கு. அதோட சோசியல் மீடியாக்கள் இந்த தடவை மிக சுதந்திரமாக செயல்பட்டு இந்திய ஜனநாயகத்தை காக்க உதவி புரிஞ்சிருக்கிறத பாராட்டாம இருக்கவே முடியாது. ஒரு சில சோசியல் மீடியா செய்திகள்ல தவறுகள் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலான சோசியல் மீடியா செய்திகள் நிகழ்கால அரசியல் உண்மையை வெட்ட வெளிச்சமாக்கி மக்கள்கிட்ட கொண்டு சென்றது. நிகழ்கால அரசியல் நிலவரத்தை யாருக்கும் பயப்பட தேவையில்லாமல் அல்லது பணத்துக்கு விலை போக வேண்டிய அவசியம் இல்லாம அப்படியே பிரதிபலிச்சாங்க. இதனால சோசியல் மீடியாக்கள் இப்ப மக்களுடைய கண்ணாடியாக பிரதிபலித்து விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதே நேரத்தில் ஊடகங்கள் ஏற்கனவே கோடி மீடியாக்கள் அப்படின்னு பரிகாசத்துக்கு உள்ளான நிலையில தவறான தேர்தல் கணிப்புகள் மூலம் மேலும் தங்களுடைய தகுதி மேல சேர்த்த வாரி பூசிக்கிட்டது அப்படிங்கிறதா உண்மை நிலை. அரசியல் களத்துல மக்களை ஜனநாயக ரீதியாக சந்தித்த அரசியல் கட்சிகள்கிட்ட ஒரு உளவியல் ரீதியான பாதிப்பையும் மக்களின் விருப்பத்துக்கு மாறான கருத்து கணிப்புகளையும் வெளியிட்ட ஊடகங்கள் இன்னைக்கு தலைக்குனிவை சந்திச்சு இருக்கிறதுக்கு கொஞ்சம் வெக்கப்பட்டு தான் ஆகணும். இனியாவது நேர்மையாக செயல்படுறதுக்கு அவங்க தயாராக இருந்தால்தான் எதிர்கால ஜனநாயகம் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பெரும்பாலான அரசியல் நோக்கர்கள் சுட்டி காட்டுறாங்க. 2014 வருஷம் modi தலைமையிலான அரசு பதவியேற்கும் போது 282 தொகுதிகளில் தனிப்பெரும்பான்மையை பெற்று ஆட்சி அமைச்சது. அடுத்து வந்த 2019 தேர்தலில் 303 தொகுதிகளை தனித்து பெற்று ஆட்சி அமைச்சது. இந்த தடவை வெறும் 240 தொகுதிகளை மட்டும்தான் பெற முடிஞ்சது பாஜகவால். பாஜக சார்பில் போட்டியிட்ட 13 ஒன்றிய அமைச்சர்கள் தேர்தலில் தோல்வியை தழுவியிருக்காங்க. 1998 வாஜ்பாய் ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது கூட்டணி ஆட்சி அமைஞ்சது. ஆனால் கடைசியில அந்த ஆட்சி கலைக்கப்பட்டது. அது போன்ற இக்கட்டான சூழலையும் கூட்டணியில இடம்பெற்ற பிரதான கட்சிகளையும் சிறு சிறு கட்சிகளையும் இந்த முறை ஆட்சி அமைக்க போகிற பாஜக அனுசரித்து நடக்க வேண்டிய கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. பாஜகவை மூணாவது தடவையாக அதிக இடங்கள்ல மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது தன் மீதான நம்பிக்கையை மக்கள் வைத்திருக்கிறத சுட்டி காட்டுறதாக modi தன்னுடைய நன்றி அறிவிப்புல சொன்னாலும் கூட அது கீழே விழுந்துட்டு மீசையில மண் ஓட்டல அப்படின்னு சொல்ற கதையா தான் இருக்கிறதாக அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. பாஜக எப்படி தன்னுடைய செல்வாக்கை இழந்திருக்கிறதுக்கு முதல் காரணம் மதவாத அரசியலை பிரதமராக இருந்த modi தொட்டதுதான். இரண்டாவது காரணம் 400 இடங்களை கைப்பற்றுவோம் அப்படிங்கிற ஆணவ பேச்சு. மூன்றாவதாக எதிர்கட்சிகளை அதிகார பலத்தை வைத்து தேர்தலுக்கு முன்பு பலவாறு ஒடுக்கினது. நான்காவதாக மிக வலுவான இடங்களோட ஆட்சியை பாஜக ஒருவேளை பிடித்தால் இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு ஆபத்து ஏற்பட்டுடும் அப்படின்னு அடித்தள மக்கள் கூட புரிஞ்சிக்கக்கூடிய அளவுல india கூட்டணி ஒரு விஷயத்தை கொண்டு சென்றதும் காரணமாக அமைஞ்சிருக்கு. congress கட்சி கடந்த தேர்தலின் போது 52 இடங்களை மட்டும்தான் பெற முடிஞ்சது. ஆனா இந்த தடவை தனித்து 99 இடங்களை கைப்பற்றி ஒரு வலிமையான எதிர்கட்சியாக எதிர்வரிசையில அமர இருக்கு. இதனால மக்களவையில நாட்டு மக்களுடைய கருத்துக்களையும் எண்ணங்களையும் வலிமையாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு எதிர்கட்சி அமைப்பு உருவாகியுள்ளதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கிறார். congress கட்சியை அடுத்து உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாடி கட்சி 37 இடங்களையும், மேற்கு வங்கத்துல திரிணாமுல் congress 29 இடங்களையும், தமிழ்நாட்டில் திமுக 22 இடங்களையும், தெலுங்கு தேசம் 16 இடங்களையும் பெற்ற அரசியல் கட்சிகளாக இந்த மக்களவையில இருக்காங்க. பாஜக, congress, திரிணாமுல் congress, சமாஜ்வாடி, திமுக, தெலுங்கு தேசம் இந்த கட்சிகளை தவிர 35 சிறு சிறு கட்சிகள் இந்த தடவை புதிய மக்களவையில தங்களுடைய பிரதிநிதிகளை இடம்பெற செஞ்சிருக்காங்க. இதனால மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்துல சுயாட்சி அப்படிங்கிற கொள்கை மறைமுகமாக மக்களாலேயே இந்த தடவை செயல்படுத்தப்பட்டிருக்கிறதை நாம பார்க்க முடியும். கடந்த மக்களவை தேர்தலில் பாஜக 303 இடங்களையும் 37.36% வாக்குகளையும் பெற்றிருந்தது. இந்த தடவை 240 தொகுதிகளை பெற்ற நிலையில அதனுடைய வாக்கு சதவீதமும் 36.56 குறைந்திருக்கு. கடந்த முறை 52 தொகுதிகளையும் 19.49% வாக்குகளையும் பெற்ற congress இந்த தடவை 99 தொகுதிகளையும் 21.19% வாக்குகளையும் பெற்றிருக்குது. பாஜக இந்த தடவை 441 தொகுதிகளில் போட்டியிட்ட நிலையில அதுல 201 தொகுதிகளில் தோல்வியை தழுவி இருக்கு. congress கட்சி 329 தொகுதிகளில் போட்டியிட்டு 230 தொகுதிகளில் தோல்வி அடைஞ்சிருக்கு. 10 ஆண்டு கால ஆட்சியில பாஜக தனிச்சு முடிவுகளை எடுத்து வந்த நிலையில மூன்றாவது முறையாக ஆட்சியில் கூட்டணி கட்சிகளின் ஆதரவை நம்பி அமரக்கூடிய சூழல்ல அந்த கட்சிகளுடைய எண்ணங்களையும் பிரதிபலிக்க வேண்டிய கட்டாய நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கு. இதனால தன்னிச்சையாக ஒரே நாடு ஒரே தேர்தல், பொது சிவில் சட்டம் அப்படின்னு பல்வேறு மாற்றங்களை நாடாளுமன்றத்தில் சட்டங்களாக நிறைவேற்ற முடியாத சூழல் பாஜகவுக்கு ஏற்பட்டிருக்கு. குறிப்பா தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம், சிவசேனா போன்ற ஏற்கனவே பாஜகவிட்ட பாடம் கற்றுக்கொண்ட கட்சிகள் தான் அந்த கூட்டணியில இருக்கு. அதனால ஆட்சி விவகாரத்துல இந்த கட்சிகள் மிகுந்த எச்சரிக்கையாக பாஜக கிட்ட இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. பாஜக நாட்டு மக்கள்ல வாக்களித்தவர்கள 36.56% மட்டும்தான் பெற்றிருக்கு. இதன் மூலம் கிட்டத்தட்ட 3ல் 2 பங்கு மக்கள் பாஜகவை நிராகரித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பொருள். இத தேர்தல் ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு congress கூட்டணி கட்சிகள் சொல்லுது. modi சொன்ன பொய்களை மக்கள் நம்பல. modi, அமித்ஷா இவங்க 2 பேரும் நாட்டை ஆளவும் மக்கள் விரும்பல. modi மீண்டும் பிரதமர் ஆகிறத விரும்பாததால் தான் இத்தகைய அதிர்ச்சி முடிவுகளை பாஜகவுக்கு மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு congress கட்சி விமர்சனம் செய்யுது. congress கட்சி தலைமையிலான india கூட்டணி 234 இடங்களை பெற்றிருக்கிற நிலையில அது ஆட்சி அமைக்க இன்னும் 39 இடங்கள் தேவைப்படுது. இதுக்காக பாஜக அணியில இடம்பெற்று வெற்றிகளை குவிச்சிருக்கிற தெலுங்கு தேசம் உள்ளிட்ட சில கட்சிகளை தன் பக்கம் இழுக்கும் அப்படின்னு சொல்லப்படுவது இப்போதைக்கு பொருத்தமற்ற ஒன்று. இத்தகைய விஷ பரீட்சையில நிச்சயமாக congress கூட்டணி இறங்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஒருவேளை congress கட்சி தவறான முடிவை எடுத்து பாஜகவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை இழுக்க முயற்சித்தால் அது அவப்பெயரை தான் சந்திக்கும். ஒரு சில மாதங்கள்ல புதிதாக சேரும் அந்த கூட்டணி கட்சிகளால பெரும் நெருக்கடிக்கு congress கூட்டணி ஆளாகவும் நேரிடும் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. போதாக்குறைக்கு congress தேர்தல் பிரச்சாரத்தின் போது பல்வேறு வாக்குறுதிகளை அளிச்சிருக்கு. அதுல மக்கள் நல திட்டங்கள், கல்வி கடன் தள்ளுபடி போன்ற பல பிரதான திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு தற்போதைய சூழல்ல சாத்தியம் இல்லை. காரணம், கடந்த 10 ஆண்டுகள்ல அந்த அளவுக்கு பாஜக பொருளாதார ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் கோட்டை விட்டிருக்கு. இதனால இதை சீர் செய்யறதுக்கே புதிய அரசுக்கு 3 ஆண்டுகள் கால அவகாசம் தேவைப்படும். இதனால இந்த மாதிரி விஷப்பரீட்சையில congress இறங்காது, இறங்கவும் கூடாது. ஒருவேளை அது இறங்கினால் அது அதன் எதிர்காலத்துக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதனால பாஜகவே மீண்டும் ஆள அனுமதிக்கும் சூழலை ஏற்படுத்துறது மூலம் அது முன்ன போல தன்னிச்சையாக செயல்படுவதற்கு மிகப்பெரிய நெருக்கடிகள் எதிர்கட்சிகள் ஏற்படுத்தி பாஜகவுக்கு கடிவாளம் போட முடியும். அதோட கூட்டணி கட்சிகளால பாஜக நிம்மதியாக 5 ஆண்டு கால ஆட்சியை நிறைவு செய்யறதும் கடினமான விஷயம். பாஜக மக்கள் நலத்திட்டங்கள்ல கவனம் செலுத்தினால்தான் அந்த ஆட்சி மீது மீண்டும் நம்பிக்கை மக்கள்கிட்ட பிறக்கும். ஆனால் கூட்டணி கட்சிகளை அனுசரித்து செல்லக்கூடிய பக்குவமுடையவர்களாக மோடியும் அமித்ஷாவும் இல்லை. கூட்டணி ஆட்சி என்பது ஒரு மனிதன் கயிறு மீது ஏறி நடக்கக்கூடிய சாகச நிகழ்ச்சி போல. அது மோடியாலும் அமித்ஷாவாலும் முடியாது. இவர்கள் இருவரும் இல்லாமல் வேறு ஒருவர் பிரதமர் ஆனால்தான் இது சாத்தியம் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. அதனால இப்ப அத்தகைய வாய்ப்பை மற்றவங்களுக்கு வழங்க மோடியும் அமித்ஷாவும் தயாராக இருக்க மாட்டார்கள். இதனால அவங்க ஆட்சி அமைக்கிறதால அவர்கள் மேல மேலும் மக்களிடையே அதிருப்தி ஏற்படும். இதனால் பாஜக எதிர்காலத்தில் மேலும் பலவீனம் அடையிறதுக்கு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் நாட்டு நலனில் அக்கறை காட்டுபவர்களும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களும் மதவாத அரசியல் இல்லாத ஒரு ஆட்சி எதிர்காலத்தில் அமைய வேண்டும் என்று நினைக்கிறவர்களும் இந்த கருத்தை முன்வைக்கிறாங்க.